ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷலான கோதுமை halwa செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் திருநெல்வேலி ஹல்வா செய்கிறதுக்கு 150 கிராம் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கிடுங்க. அதை ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த மாவுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பிணைய மாதிரி கட்டியாக பிணைஞ்சிப்போம். இதை நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிப்போம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டோம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ரொம்பவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த மாவு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இது ஒரு 5 மணி நேரம் நல்லா ஓரமாக வச்சிருவோம். அப்படியே ஊறட்டு. அப்போ தான் பால் நல்லா கெட்டியாக வரும். இப்போ 5 மணி நேரம் ஆகிட்டு மாவு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கும். நல்லா ஊறிட்டு நம்ம நல்லா பிணைஞ்சி பால் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். நீங்கள் 5 மணி நேரத்துக்கு குறையா ஊற வைக்காதீங்க. பால் அப்போ கெட்டியான பாலாக கிடைக்காது நமக்கு. நல்லா அப்போ தான் ஊறி வரும். பால் நல்லா கெட்டியாக கிடைக்கும். நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துப்போம். நம்ம இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு பாலை எடுத்துட்டோம். இந்த மாதிரி சக்கை வரும். இது நமக்கு தேவையில்லை. நல்லா வடிகட்டி எடுத்துப்போம். இப்போ இந்த மாதிரி அரிப்பில் நம்ம இதை வடிகட்டி எடுத்துப்போம். இந்த சக்கையெல்லாம் வந்துட்டு இது இந்த பவுல்லையும் மறுபடியும் சேர்த்துக்கலாம்.
தேவையில்லை.
இப்போ இதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துப்போம். நிறைய சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ இதை மறுபடியும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த சக்கை நமக்கு தேவையில்லை.
அது போயிட்டு.
இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிறத மறுபடியும் இன்னொரு பவுலில் வடிகட்டி வச்சுருவோம். பாருங்க, இது எவ்வளோ கட்டியாக குழ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் இன்னொரு தடவை வடிகட்டிடுவோம். மறுபடியும் நம்ம வடிகட்டி இதை எடுத்துட்டோம். இது வந்து இப்படி ஓரமாக இருக்கட்டு, ஒரு 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டு. அப்போ தான் பாலும் தண்ணியும் தனியாக அப்படி பிரிஞ்சு வரும். நம்ம அப்புறம் எடுத்துக்கலாம். 2 மணி நேரம் இருக்கட்டும். மூடியை வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ 2 மணி நேரம் ஆகிட்டு இப்போ பாருங்கள், கீழே பால் தனியாகவும் மேலே தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மேலே உள்ள தண்ணியை மட்டும் தனியாக எடுத்துருவோம். இது நமக்கு இப்போ வேண்டாம். தண்ணியை தனியாக எடுத்துட்டோம். இது நமக்கு வேண்டாம், துற ஊற்றிடலாம். இப்போ இந்த பாலில் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். இப்போ சுகரை கேராமல் பண்ணி எடுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன், சீனி. இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்போம். தண்ணி ஒன்றும் சேர்க்க வேண்டாம். நல்லா தேன் கலரில் வர்ற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி கேரமல் பண்ணி சுகரை போடும்போது halwa வுக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும், நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். இப்போ சுகர் நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிட்டு இதை போல் நல்லா மெல்ட் ஆகி வரட்டு. நல்லா கரைஞ்சி நல்லா லிக்விடாகி வந்திருக்கு. இன்னும் நல்லா கரைஞ்சி தேன் கலரில் வரணும். அது வரை நல்லா இப்படி கிண்டிக்கிட்டே இருப்போம். கலர் வந்து நல்லா மாறினதுக்கப்புறம் அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிடுங்க, இல்லைன்னா கரிஞ்சிரும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா கரைச்சி எடுத்துட்டோம். நல்லா தேன் கலரில் வந்துட்டு பாருங்கள். இதுவே கரெக்டான பதம். இதுக்கு மேலே போட்டால் கறிய ஆரம்பிக்கும், வேண்டாம். இப்போ இந்த கோதுமை பாலை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதை சேர்த்துப்போம். சேர்க்கும் போது லேசாக தெறிக்கும், கொஞ்சம் மெதுவாக சேர்ப்போம். முதல்ல கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ரெண்டாவது சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் கெட்டியாக வரும். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சரியாக வந்துடும். இப்போ மீதி இருக்க பாலையும் இதில் சேர்த்துருவோம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த சுகர் இப்படி தான் கட்டியாக இருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கட்டியில் கரைஞ்சிரும். அது இப்பவுமே நல்ல கலர் வந்திருக்கு. நல்லா கிண்ட கிண்ட halwa நல்ல கலருக்கு வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயுமா வச்சு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடுவோம். அப்போ தான் மாவு நல்லா வெந்து halwa நல்லா டேஸ்ட்டாக வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அன்றைக்கி மாவுடைய பச்சை வாசனை எதுவும் போகாது, halwa டேஸ்ட் இருக்காது. அதனால் மீடியமாகவும் லோவாகவும் வச்சு வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விடலாம். இப்போ சீனி நல்லா கரைஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. அதையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விடுவோம். இப்போ சுகர் வந்து நல்லா கரைஞ்சிட்டு இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருப்போம், கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். கை விடாமல். கை விட்டால் அடி பிடிக்கும். அதனால் கை விடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ கொஞ்சம் கெட்டியாக குளு குளுன்னு வந்திருக்கு. இதே மாதிரி கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருப்போம். இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவு நல்லா கெட்டியாக வந்திருக்கு. இப்போ நம்ம இதில் ஒரு கப் சீனி சேர்த்துடலாம். ஒரு கப் அளவு சீனி சேர்க்கேன். 2 ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் பெரும்பாலும் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் தான் வச்சு செய்கிறேன். அப்போ தான் மாவுடைய பச்சை வாசனை நல்லா போய் நல்லா டேஸ்ட் வரும். இப்போ சீனி சேர்த்துருக்கிறதுனால கூட கொஞ்சம் மெல்ட் ஆகி வரும். நான் கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு கப் சீனியை கேரமல் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டாவது ஒரு கப் சேர்த்துருக்கேன். சீனி இனிப்பு பத்தாதுன்ட்டு. நீங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கிடுங்க. இப்போ மொத்தமாக 20 நிமிஷம் ஆகிருக்கு. நான் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் கைவிடாமல் நம்ம கிண்டுவோம். இப்போ மொத்தமாக அரை மணி நேரம் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு கெட்டியாக வந்திருக்கு. இன்னும் கைவிடாமல் நம்மளை கிண்டிக்கிட்டே இருப்போம். இப்போ மொத்தமாக 40 நிமிஷம் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இன்னும் கைவிடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருப்போம். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாகி வந்திருக்கும் போது நம்ம ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரே நேரத்தில் மொத்தமும் சேர்க்காம இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த halwa க்கு நிறைய நெய் சேர்க்கும் போது ஒரிஜினல் திருநெல்வேலி halwa மாதிரி நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ மொத்தமாக 3/4 மணி நேரம் ஆகிட்டு மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருவோம்.
நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். இப்போ கோதுமை மாவில் உள்ள பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வாசம் வர ஆரம்பிச்சுட்டு நம்ம நல்லா கை விடாமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ மொத்தமாக 1 மணி நேரம் ஆயிருக்கு. இந்த அளவு கெட்டியாகி வந்திருக்கு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்ம மறுபடியும் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருப்போம். இன்னும் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம்.
I.
கை விடாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருப்போம். சட்டியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். அது வரை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். மொத்தத்தில் 1.25 மணி நேரம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா கிண்டுவோம். இப்போ தான் கொஞ்சம் சட்டியில் ஒட்டாமல் வருது. நம்ம சேர்த்த நெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா கிண்டுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிண்டினதுக்கப்புறம் இப்போ முந்திரி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் இவ்வளோ முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 50 கிராம் மேலே இருக்கும். அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ லேசாக நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வருது. இதுமாதிரி எல்லாம் நல்லா நெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரை நல்லா கிண்டுவோம். பாருங்கள், நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. சட்டியில் நல்லா ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான ஸ்டேஜ். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இப்போ ஒரு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம சூப்பரான திருநெல்வேலி ஹல்வா ரெடி ஆகிட்டு வாயில் வச்சோம்னா கரைஞ்சி போகக்கூடிய சூப்பரான halwa திருநெல்வேலி ஹல்வா ரெடி ஆகிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. நம்ம சேனலில் halwa ரெசிபிலாம் போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.